ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுத மாதிரி இப்போ ADMK-வில் EPS versus OPS அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு EPS அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கும், செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கும், ஓபிஎஸ் அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கும், EPS அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ BJP AIADMK கூட்டணியில் இருந்தது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கூட்டணி பாசம் எப்பவும் இருக்கதான் செய்யும். அந்த கூட்டணி பாசத்தில் ஒருவேளை EPS அவர்களை கூப்பிட்டு பார்த்துருப்பாங்களோ, ஒரு சில ஆலோசனைகள் கொடுத்துருப்பாங்களோ, அந்த ஆலோசனைகள் வேற சரி வராதனால ஒரு சில அன்பான கட்டளைகள் விதிக்கப்பட்டிருக்குமோ. செங்கோட்டையன் அவர்கள் உடனே டெல்லிக்கு போயிட்டு வந்தது அந்த அன்பான கட்டளைகளை இப்போ EPS அவர்கள் ஏற்றுக்காததோட வெளிப்பாடும். அடுத்து ஓபிஎஸ் அவர்கள் இப்போ திடீர்னு மோடி அவர்களை பார்க்கும்போது மோடி அவர்கள் என்ன சொல்ல போறாங்க? ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் நீ ADMK சேர்ந்துக்கோ, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு அன்பா ஒரு கட்டளை கொடுக்கும்போது ஓபிஎஸ் அவர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அதே மாதிரி EPS அவர்கள் கிட்ட ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்த்திக்கிட்டு அமைதியாக வரப்போற 2026 எலெக்ஷனை நோக்கி வியூகம் அமைச்சு போங்க அப்படின்னு அன்பான கட்டளை கொடுக்கும்போது EPS அவர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஒருவேளை EPS அவர்களுக்கு கொடுக்குற அன்பான வேண்டுகோளை EPS அவர்கள் ஏத்துக்காத பட்சத்தில் மோடி அவர்கள் அதுக்கப்புறம் வேற என்ன அன்பான வேண்டுகோள் கொடுக்க போறாங்க? இல்ல ஓபிஎஸ் அவர்கள் ஏத்துக்காத பட்சத்தில் அவருக்கு என்ன அடுத்த அறிவுரை கொடுக்க போறாங்க? இப்போ AIADMK தலைமையில் ஏதாவது மாற்றம் நிகழுமா? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் EPS ஓபிஎஸ் இவங்க ரெண்டு கூட்டணியை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இப்போ EPS அவர்கள் ஓபிஎஸ் சேர்த்துக்காத பட்சத்திலையும் ஓபிஎஸ் அவர்கள் இப்போ EPS அவர்கள் ஒன்றும் சேரல அப்படிங்கும்போது மோடி அவர்களோட அன்பான வேண்டுகோளை வச்சும் இல்லை BJP தலைமை நிர்வாகிகள் அவங்களோட அன்பான வேண்டுகோளும் நிராகரிக்கப்படும் போதும் EPS அவர்களை நீ ADMK-வுக்கு வேண்டாம், ஓபிஎஸ் அவர்களை நீ ADMK-வுக்கு வேண்டாம், நீங்கள் தனியாகவே இருந்துக்குங்க அப்படின்னு மோடி அவர்களோ இல்லை BJP தலைமையிலிருந்து ஒரு சில அன்பான வேண்டுகோள்கள் இல்லை அன்பான கட்டளைகள் கொடுக்கும்போது ஓபிஎஸ் அவர்களும் EPS அவர்களும் அது எப்படி சமாளிக்க போகிறாங்க? இப்போ திடீர்னு ரெட்டை இலை சின்னம் சீக்கிரம் விசாரிங்க அப்படின்னு EPS அவர்கள் போய் இப்போ கேஸ் போட்டு வந்துக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக EPS அவர்கள் ஏதோ ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. அதுக்காக BJP ADMK-வை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வரல, BJP நினைக்கிறத ADMK-வில் நடக்குதுன்னு நான் சொல்ல வரல. AIADMK சொந்தமாக தான் முடிவெடுக்கிறாங்க, AIADMK சொந்தமாக தான் செயல்படுறாங்க, ADMK-வோட வியூகமும் வந்து அவங்களே தான் சொந்தமாக உருவாக்க போகிறாங்க. இப்படி AIADMK எல்லாமே சொந்தமாக பண்ணிட்டு இருக்கும் போதும் BJP அவர்களோட ஒரு சில அன்பான வேண்டுகோள் இல்லை அன்பான கட்டளைகள் இருக்கும் இல்லையா? ஏன்னா அவங்க முன்னாள் கூட்டணி கட்சிகள் இவனி கூட்டணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இருக்கும்போது ஒரு சில அன்பான கட்டளைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே சமயம் அதுக்காக அதை இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில அன்பான கட்டளைகள் கொடுத்து செய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதை இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அதுதான் இப்போ ADMK நடந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இப்போ EPS அவர்களுக்கு ஒருவேளை அந்த அன்பான வேண்டுகோள்கள் எதுவும் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ADMK-வில் தலைமை பொறுப்பு மாறுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? 100% இல்லைன்னு சொல்ல முடியாது, 100% ஆமா அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா இருக்குத்தானே. அப்படி இருக்கும்போது EPS அவர்கள் அந்த அன்பான வேண்டுகோள்களை ஏத்துக்கணுமா ஏத்துக்க கூடாதா? AIADMK நிர்வாகிகளும் AIADMK தொண்டர்களும் என்ன பண்ண போறாங்க? இதுல எது நடந்தாலும் ஒருவேளை இப்ப BJP-யோட தலையீடோ இல்லை எந்த தனி கட்சியோட ஈடுபாடோ, இந்த EPS ஓபிஎஸ் இந்த ரெண்டு குரூப்பும் சேர்ந்தா ADMK-வுக்கும் AIADMK நிர்வாகிகளுக்கும் AIADMK தொண்டர்களுக்கும் நல்லது தான். ஆனால் இதுக்கெல்லாம் நடுவில் ஒரு சில கருத்துக்கள் tvk-வும் ADMK-வும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிஞ்சிருச்சு, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து இப்போ வெற்றியில போயிட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறது இங்க பந்தியே இல்லை இலை ஓட்ட அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ வரப்போற 2026 எலெக்ஷன்ல BJP AIADMK கூட்டணி உறுதி ஆயாச்சு. annamalai அவர்கள் ஜெயலலிதா அவர்களை வந்து ஓவரா கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஒரு சில தலைவர்களையும் கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கும் போது அதனாலேயே தமிழக BJP தலைவர் மாற்றக்கூடிய சூழ்நிலையில இப்போ BJP-யும் தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு சில அன்பின் காரணமாக அவங்களே வந்து அவங்க தலைவரை மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு போயிருக்கும் போது ADMK-வும் அவங்க தரப்புல வந்து இப்போ வரப்போகிற எலெக்ஷனுக்காக இப்படி அன்போடு கொடுக்கப்படுற ஒரு சில காரணங்களுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம இவங்களே மாற்றுவாங்களோ, அப்படி அந்த அன்புனால தான் இவங்க எல்லா முடிவுகளும் எடுக்கிறாங்க, அந்த அன்புனால தான் இங்கே எல்லாமே ADMK நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மட்டுமே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இங்கே நடக்கலை. இது உங்கள் KadaisiTheekuchii.